ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதே வேளையில் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தாவீதினுடைய வாழ்க்கையில் போராட்டங்களும் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் பலவிதமான அழிவுக்கு நேரான காரியங்களும் தடுமாறுகிற காரியங்கள் வரும்பொழுது காத்து என்கிற ஒரு ஞானதிஷ்டிக்காரன் தாவீதினிடத்தில் வந்து மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதில் நீ ஒன்றை தெரிந்து கொள் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. வேத வசனம் 2 சாமுவேலின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 12வது வசனம். நீ தாவீதினிடத்தில் போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அல்லேலூயா. மூன்று காரியங்களிலே ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள. அநேக காரியங்கள் நமக்கு இருந்தாலும் எல்லாவற்றையும் குறித்து நம்ம என்ன பண்ண வேண்டாம், பாரப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது ஒரு படிப்பு, ஏதாவது ஒரு தொழில், ஏதாவது ஒன்று, இதையும் செய்யணும் அதையும் செய்யணும், அது வேணும். அதாவது மாவுக்கும் கூழுக்கும் ஆசையாக இருக்கிறதுங்கிறது மாதிரி அல்ல, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறது போல் அல்ல. ஏதாவது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான், இப்படி தான், இதான் சரி. தேவ சமூகத்துக்குள்ளே தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய தீர்க்க தரிசனத்திலே போய் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய தீர்க்க தரிசனத்திலே போய் காரியங்களை சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக பதிலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஏதாவது ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளும் போது, தெரிந்து கொள்ளும் போது, அது தெரிந்து கொண்டு அப்படியே விட்டுவிடக்கூடாது. அந்த காரியத்திலே நாம் ஈடுபட வேண்டும். அந்த காரியத்திலே நாம் போக வேண்டும். அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த காரியத்தின்படியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் நடக்கிற வேளையிலே தேவன் அந்த காரியத்திலே நம்மை ஆண்டவர் காரிய சித்தி உள்ளவர்களாய் மாற்றுவார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உனக்கு முன்பாக அநேக காரியங்கள் வந்திருக்கலாம். ஒரு படிக்கிற பிள்ளையா நீ இருக்கலாம். இந்த படிப்பை படிக்கிறதா, அந்த படிப்பை படிக்கிறதா, ஒருவேளை தொழிலை குறித்து அல்லது வியாபாரங்களை குறித்து அல்லது எதிர்கால வாழ்க்கை குறித்து பல விதத்தில் நீ குழப்பமாக இருக்கலாம். தேவ மனுஷனிடத்தில் போயிட்டு தேவன் அறிகிற காரியம், தேவனுடைய சித்தத்திற்கு என்ன காரியம் இருக்கிறதோ அந்த தேவனுடைய சித்தத்தின்படி அந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அதில் நாம் காரிய சித்தி உள்ளவர்களாய் மாற முடியும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற காரியங்களை அறிந்து கொள்ள முடியா ஆண்டவரே எங்களோடு கூட பேசினதற்காக ஸ்தோத்திரம். நிலையான காரியத்தை கர்த்தர் எங்களுக்கு போதித்து ஆண்டவரே அந்த காரியத்தின் பாதையிலே ஆண்டவரே எங்களை நடத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். பெரிய காரியத்தை இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே காரியங்களிலே ஆண்டவரே உமக்கு சித்தமானதை காரிய சித்தி உள்ள ஆண்டவரே மனுஷர்களாய் ஊழியர்களாய் கர்த்தர் எங்களை நடத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.